ஆறிரு தடந்தோள் வாழ்க.
மிடுக்காக அந்த சூரபத்மன். வணக்கம் உறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் நிற்கின்றோம். ஐந்தாம் நாள் கந்த சஷ்டி. இன்று என்ன மாதிரியான வித்தியாசமான பக்தி பூர்வமான விடயங்கள் நடைபெறப் போகின்றன. சூரந்தலை காட்டுதல் நடைபெற்றுள்ளது. மிடுக்காக அந்த சூரபத்மன் வீதி உலா வந்திருக்கின்றார். பறை முழங்கு. அதே போல இன்றைய நாள் மிக அழகான சாத்துப்படியோடு கந்தவேல் பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற வீதியில் நடைபெறப் போகின்ற விடயங்கள் என்ன, சூரன் தலை காட்டுதல் எவ்வாறான வித்தியாசமான விடயங்கள் நடைபெற்றன என்பது சம்பந்தமான சகல விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம்.
இன்று இருக்கின்ற
இன்றைய தான் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
வீதியில் சூரன் வருகின்ற அந்த காட்சி, வளைகுழல்கள் ஊதப்படுகின்றது. கம்பீரமாக சூரன் வருகின்ற வந்து பார்க்க முடியும்.
காட்சியினை
பறை முழங்க சூரபத்மன் கம்பீரமாக நிற்கின்ற அந்த காட்சி. முஸ்லிம் சகோதரர்களும் கோயிலுக்கு வந்து நிற்கின்றார்கள்.
சூரபத்மன் வெளி வீதி வருகின்ற அந்த கம்பீரமான காட்சியினை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அந்த பேரிகையை அடிக்கின்ற அந்த காட்சி.
நாளைய தினம் நடைபெறப் போகின்ற அந்த சூரம்போருக்கான ஒத்தியை மிக நேர்த்தியான முறையிலே தொண்டர்கள் சூரனை காவிக்கொண்டு வருகின்றார்கள். வீதி சுற்றி பின்னர் கோயிலுக்குள் செல்கின்ற அந்த காட்சிகளை நாங்கள் தொகுத்து பார்க்க முடியும்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, துக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, பன்னிரண்டு தோள்களும் ஆறு திருமுகங்களும் பதினெட்டு பதினெட்டு என்பது அத்துவா மூர்த்திகள் என்று சொல்லும் சொல்லி பதின ஆறு தத்துவங்கள், சடாத்துவ தத்துவங்களும் சுத்தாவத்த சுத்தா சுத்தாவத்த அசுத்தாவத்து என்ற மூன்று இதிலும் பதினெட்டு வருகின்றது. இது ஆறு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, கிரௌஞ்ச மலையை கூறு செய்த வேல் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், ஆனைதன் அணங்கு வாழ்க, தெய்வ யானை அம்மையார் அணங்கு வாழ்க. இவ்வாறு வாழ்த்தி ஆறுமுகப் பெருமான் சூரபத்மனுக்கு அருளியது இந்த கந்த சஷ்டி நாட்களில் ஆகும். இது கந்த சஷ்டி நாட்களில் நாங்கள் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது முருகப்பெருமானே சிவபெருமான் ஆதி பகவன் உரிய அம்சமாக அமைந்திருந்தபடியால் முருகனுடைய அருளால் நாங்கள் இறைவனை அடையலாம், அதாவது முக்தி அடையலாம். நான் முப்பத்தாறு தத்துவங்கள் உள்ளது. அதில் வந்து இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்கள், ஏழு வித்யா தத்துவங்கள், அஞ்சு சிவ தத்துவங்கள். இறுதியாக நாதம் விந்து என்று சொல்லும் பொழுது சிவத்தோடு சேருவதற்கு இந்த முருக வழிபாடு என்றும் உறுதுணையாக இருக்கு.
சூரன் தலை காட்டிய பின்னர் சுவாமி வீதி உலா வருகின்ற அந்த காட்சியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் வழி வீதிக்கு வருகின்ற அந்த அற்புத காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கலாம். வேறொரு முருகன் ஆலயத்தின் சூரன் கொண்டு வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
தங்க ரிஷபத்திலே பச்சை நிற சாத்தப்படியில் வருகின்ற கந்தனை பார்க்கின்றோம். முருகப்பெருமான் நேராக வருகின்ற போது அந்த தங்க ரிஷபத்தில் அந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கின்றது. பக்தர்கள் எல்லோரும் பக்திமயமாக சேர்ந்து நடந்து வருகின்றார்கள். ராஜகோபுரத்தை நோக்கி முத்துக்குமாரசாமி வருகின்ற அந்த காட்சி, தங்கங்கள் எல்லாம் அடுக்கப்பட்டு திருவாசி கூட தங்கமுலாம் பூசப்பட்டதாகவே காணப்படுகின்றது.
சந்திரமௌலிக்குதவும் சத்குணா சந்திக்கரை துரியம் வாராமல் துரியம் வாராமல்
கஜவாகனாதிரூட கஜராஜவதன கங்கம் கணாதிபதே சித்தே. ஹர ஹர நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவ சித்தே. ஸ்ரீமான் நாராயண சித்தே. வேதாத்மனாய சித்தே. ஹரிஹரபுத்திர சித்தே. பிரம்சத்கோடி தேவதா தேவேந்திர சித்தே. யஜமான சித்தே. இந்திராக்னி வருண வாயு குபேர ஈசானாதி அஷ்ட திக்பாலக சித்தே. பிராமி மாஹேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ருகா சித்தே. ஜனனி காரணி ரூபசக்தி சித்தே. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சித்தே. கஜவாகனாதிரூட சாமுண்டாம்பாசமேத க்ஷேத்திரபால கால பைரவேஸ்வர சித்தே. சக்திதரஸ்கந்த தேவசேனாபதே சுப்பிரமணிய தாரகாரி பிரம்மசாஸ்தா பள்ளி கல்யாண சுந்தர சமுஞ்சவேதன ரிகிவாகன சண்முக நல்லூர் ஸ்கந்த சுவாமின் சோடத ரூபவேத அகண்ட கந்த பூஜா தேவிக சுகநிர்மால்யாராதன சுமித்ர சித்தேஸ்வர சித்தே.
முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தை நோக்கி செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். இது ஒரு கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும். சாம்பிராணி அந்த புகையில் முருகப்பெருமான் அப்படியே செல்வது நேர பார்க்கும்போது மிகுந்த ஒரு பக்தி உணர்வை கொடுக்கும். அந்த வகையில் அந்த தங்க ரிஷபத்தை தொண்டர்கள் காவிக்கொண்டு உள்ளே செல்கின்றார்கள்.